ரிஷபம், இந்த ரிஷபத்திற்கு சனிப்பெயர்ச்சி எப்படிங்க இருக்கு? அப்போ ரிஷபத்தை பொறுத்தளவுல ரொம்ப ரொம்ப சந்தோஷமா ஹாப்பியா பேரின்பமாக வாழக்கூடிய ஒரு காலகட்டம் இது. தொட்டதெல்லாம் தொடங்கும், வச்சதெல்லாம் விளங்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருக்குங்க. 10, 11 தொழிலில் வரக்கூடிய உபரி வருமானத்தை தான் அந்த 11 லாபம் அப்படின்னு நம்ம சொல்றது. அந்த லாபம் உங்களுக்கு நல்லா இருக்கா? நல்லா இருக்கு. பதவியில் உயர்வுண்டு, பஞ்சனையில் நித்திரை உண்டு, பாக்கியங்கள் மெத்த உண்டு, பணம் காசும் நிறைய உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்க ப்ரொமோஷனுக்காக இப்ப எதிர்பார்க்குறீங்களா? கட்டாயம் அந்த ப்ரொமோஷன் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு நல்லாவே இருக்குங்க. பதவி உயர்வுக்காக நீங்க இந்த நேரத்துல முயற்சி பண்ணுங்க. திருமணம் சார்ந்த தடைகளை இதுவரையும் நீங்க சந்திச்சுட்டு வந்திருக்கீங்க, அதுல இன்னும் ஒரு பிளஸ்ஸா ஒன்றும் பெருசா எதிர்பார்க்க முடியல அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா இப்போ அந்த திருமணம் சார்ந்த நிலைகளும் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். ரிஷபம், இந்த ரிஷபத்திற்கு சனிப்பெயர்ச்சி எப்படிங்க இருக்கு? நம்ம லக்னத்திற்கு தான் பார்க்குறோம், கவனிச்சுக்கோங்க. அட்சய ராசிக்கு அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டாலும் சரி, அட்சய லக்னத்திற்கு அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டாலும் சரி, ரிஷபத்தை பொறுத்தளவுல இந்த சனி பகவான் என்ன பொறுப்புகளை வகிக்கிறார் தெரியுமா? பாக்கியம் 9ஆம் இடத்தினுடைய வேலை, அதை வந்து தர்மம்னு சொல்லுவோம், அப்பா அப்படின்னு சொல்லுவோம். அப்ப அப்பா செய்த நல்வினைகளினுடைய பிரதிபலிப்பை நம்ம இங்கே அனுபவிக்கலாம் அப்படிங்கிறது சனி பகவானுடைய வேலையாகவும், அதே இது 10 ஜீவனம், தொழில், வேலை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு அதிபதியாகவும் அந்த சனி பகவான் இருக்குங்க. இது ரெண்டுக்குமே அப்பாவை இயக்குறதும், நம்மளுடைய பாக்கியத்தை இயக்குறதும், நம்மளுடைய தர்மஸ்தானத்தை இயக்குவதும், தொழிலை ஜீவனஸ்தானத்தை இயக்குவதும், கர்மஸ்தானத்தை இயக்குவதும் அவருடைய வேலையாக இருக்கு. இவர் இப்ப எங்க இருக்கார் தெரியுமா? 11ஆம் இடத்துல லாபத்துல போய் இருக்கார். அப்போ ரிஷபத்தை பொறுத்தளவுல ரொம்ப ரொம்ப சந்தோஷமா ஹாப்பியா பேரின்பமாக வாழக்கூடிய ஒரு காலகட்டம் இது. தொட்டதெல்லாம் தொடங்கும், வச்சதெல்லாம் விளங்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருக்குங்க. இதை சரியா நீங்க பயன்படுத்திக்கணும். தொழில்ல நல்ல லாபங்கள், ஒரு அபரிமிதமான ஒரு லாபம்னு கூட சொல்லலாம். ஏன்னா இந்த 10, 11 தொழிலில் வரக்கூடிய உபரி வருமானத்தை தான் அந்த 11 லாபம் அப்படின்னு நம்ம சொல்றது. அந்த லாபம் உங்களுக்கு நல்லா இருக்கா? நல்லா இருக்கு. உங்களுடைய தர்மம் தலை காக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த தர்மத்தின் பலனை நீங்க பரிபூரணமாக அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரம் இந்த நேரம் தான். சனி கொடுப்பார் எவர் தடுப்பார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட சனி உங்களுக்கு கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்காங்க. 11இல் சனி அமர பதவியில் உயர்வுண்டு, பஞ்சனையில் நித்திரை உண்டு, பாக்கியங்கள் மெத்த உண்டு, பணம் காசும் நிறைய உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால 11ல லாபத்துல அந்த சனி பகவான் இருக்காரு. நீங்க ப்ரொமோஷனுக்காக இப்ப எதிர்பார்க்குறீங்களா? கட்டாயம் அந்த ப்ரொமோஷன் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு நல்லாவே இருக்குங்க. பதவி உயர்வுக்காக நீங்க இந்த நேரத்துல முயற்சி பண்ணுங்க. அடுத்து கம்யூனிகேஷன் பேசிக் இந்த நேரத்துல ரொம்ப பலமா வேலை செய்ய போகுது. நீங்க கமிஷன் பேசிக்ல தரகு வியாபாரங்கள் ஏதாவது பண்றீங்க அப்படின்னா அதற்கான நேரம் இந்த நேரம் தான். ஏன்னா அந்த அளவுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. ஆன்லைன் வர்த்தகங்கள் சம்பந்தப்பட்ட தொழில்களும் இந்த நேரத்துல ரொம்ப அற்புதமா இருக்கு அப்படின்னு சொல்லணும். அடுத்து திருமணம் சார்ந்த தடைகளை இதுவரையும் நீங்க சந்திச்சுட்டு வந்திருக்கீங்க, அதுல இன்னும் ஒரு பிளஸ்ஸா ஒன்றும் பெருசா எதிர்பார்க்க முடியல அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா இப்போ அந்த திருமணம் சார்ந்த நிலைகளும் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் எதிர்பாருங்க. இந்த சனி பகவான் 11ல இருக்காருன்னா நீங்க சந்தோஷமா அந்த திருமணத்தை நல்லபடியாக நடத்துங்கள், ஆனா ஆடம்பரமாக நடத்தாதீர்கள் அப்படிங்கிறத மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. ஏன்னா சனி பகவானுக்கு எளிமை தான் ரொம்ப பிடிக்கும். அப்போ ஒரு விஷயம், ஒரு லாபம் கிடைச்சிருச்சுன்னா கூட அந்த லாபத்தினுடைய அளவை வந்து ஒரு பெரிய பார்ட்டி வச்சு நான் எல்லாருக்கும் அதை நான் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி தயவு செஞ்சு பண்ணிடாதீங்க. அதுதான் உங்களுக்கு அடுத்த கட்ட பிரச்சனைகளுக்கு காரணமாக அமைஞ்சிடும். அதனால அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா நீங்க அந்த அந்த சந்தோஷத்தை வந்து பகிர்ந்துக்கணும்னு நினைக்க வேண்டாம். அது நடந்ததா கடவுளுக்கு நன்றி சொல்லிட்டு அதை அப்படியே அமைதியா கடத்திக்கிட்டு வாங்க. அதுதான் இந்த சனி பகவான் உங்களை பக்குவப்படுத்தக்கூடிய நேரத்துல இருக்கார். நான் கொடுக்குறேன், நீ அதை வச்சு நீ என்ன பண்ண போற அப்படிங்கிறத ஒரு செக் பண்றதுக்காக தான் இந்த 11ஆம் இடத்துக்கு சனி வர்றார். இந்த 11ல வரக்கூடிய அந்த சனி பகவான் நன்மைகளை நம்ம தக்க வச்சுக்கலன்னா கவனமா கேளுங்க, இந்த 11ஆம் பாவகத்தில் இருக்கக்கூடிய இந்த சனி பகவானுடைய அந்த லாபத்தையும் தொழில் விருத்திகளையும் தொழில் ரீதியாக ஏற்படக்கூடிய அந்த நன்மையான பலன்களையும் நமக்கு உபரி வருமானத்தை நம்ம சேவ் பண்ணல அப்படின்னா அடுத்து நம்மளை எங்க கொண்டு போய் மாட்ட வைப்பாரு? 12ஆம் இடத்துக்கு போறப்ப தண்டிக்க ஆரம்பிச்சிடுவார். அப்போ இந்த தர்மம், நிறைய தர்மங்கள் பண்ணுங்க. அந்த சனி பகவானுடைய தண்டனையிலிருந்து நம்ம தப்பிக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, நமக்கு இன்னைக்கு 100 ரூபாய் வருதா, 10 ரூபாய்க்கு தர்மம் பண்ணுங்க. இல்லாதவர்களுக்கு பண்ணுங்க, இயலாதவர்களுக்கு பண்ணுங்க. நிறைய பேரு நம்ம வந்து அவங்களால உடல் ஆரோக்கியமா இருப்பாங்க, ஆனா பிச்சை எடுப்பாங்க. அவங்களுக்கு பண்ணவே பண்ணாதீங்க. ஆரோக்கியம் குன்றி அவங்களால வேற வழி இல்லை, நடக்க முடியல, அவங்களுக்கு வேற யாரும் இல்லை பாத்துக்கிறதுக்கு அப்படின்னு நம்மளுக்கு இது ஊர்ஜிதமா தெரியும் போது அவங்களுக்கு கண்டிப்பா தாராளமா நீங்க உதவி செய்யுங்க. இல்லை நிறைய ஆசிரமங்கள் இருக்கு, அனாதை ஆசிரமங்கள் இருக்கு, முதியோர் இல்லங்கள் இருக்கு, ஊனமுற்றோர்கள் இருக்கு. இந்த சனி பகவான் யாருன்னா முதியோர்கள், சனி பகவான் ஊனமுற்றோர். அப்ப இவங்களுக்கு நீங்க பண்றது அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு ரொம்ப நல்ல பலன்களை ஏற்படுத்தும். இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், இந்த சந்தோஷம் உங்களுக்கு எப்போதும் மகிழ்ச்சிகரமாக நிலைத்திருக்கணும்னா உங்கள்கிட்ட வேலை பார்க்கக்கூடிய வேலையாட்களை ரொம்ப சந்தோஷமா வச்சுக்கோங்க. அதுதான் இதுல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அவங்களுக்கு கிஃப்ட் கொடுங்க. ஏன்னா 11ஆம் பாவகம்ங்கிறது கிஃப்ட், நம்ம அன்பை நம்மளுடைய லாபத்தை பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு நிகழ்வு தான் 11ஆம் பாவகம். அப்ப அங்க அவங்களுக்கு உங்களுக்கு ஒரு வருமானம் வருதா, ஒரு ஸ்வீட் பாக்ஸாவது மற்றவங்களுக்கு வாங்கி கொடுங்க. ஒரு ஃபேமிலிக்கு இதை கொண்டு போய் கொடுங்கன்னு சொல்லி கொடுங்க. அவங்க மனசுல நிக்கிற மாதிரி ஒரு 500 ரூபாய் போனஸா ஏத்தி கொடுங்க. அது எல்லாமே அவங்க அவங்க சந்தோஷப்படுறாங்க. சனி பகவான் யாருங்க? நம்ம கிட்ட வேலை செய்யக்கூடிய வேலையாட்கள். இந்த வேலையாட்களை நம்ம சந்தோஷப்படுத்துறோம், மகிழ்ச்சிகரமாக வச்சிருக்கோம்னா அந்த மகிழ்ச்சி கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நிலைத்திருக்கும். அதனால கண்டிப்பா இந்த காலகட்டங்கள் நீங்க எதிர்பார்த்த எல்லா விதமான நன்மைகளையும் அடையக்கூடிய வாய்ப்புகளை, அந்த வரத்தை சனி பகவான் உங்களுக்கு கொடுக்க போறார். அதை சரியான விதத்துல பயன்படுத்திக்கோங்க. உங்க அப்பா கிட்ட ஆசீர்வாதம் வாங்குங்க, உங்க அண்ணனுக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குங்க, உங்க சகோதரி மூத்த சகோதரிகளுக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குங்க. அவங்களுக்கு வேண்டியதை ஏதாவது ஒரு கிஃப்ட் பண்ணி அவங்கள சந்தோஷப்படுத்துங்க. அப்பா கிட்ட இந்த நேரத்துல உங்களுக்கு ஏதாவது ஒரு லாபம் கிடைக்கணும், சந்தோஷம் கிடைக்கணும், போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெற வேண்டும், அரசியல்ல நல்ல ஒரு ஸ்ட்ராங்கா ஒரு இடத்த நான் பிடிக்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னா இப்போ அதுக்கான அஸ்திவாரத்தை இப்போ போடுங்க. கண்டிப்பா அதற்கான ஒரு சூழல் உங்களுக்கு சாதகமாகவே அமையும். ஏன்னா லாங் டைம் 2.5 வருஷம் உங்களுக்கு வாய்ப்புகளை தரப்போறாரு. அந்த 2.5 வருஷத்தை சரியாக பயன்படுத்திக்கோங்க. ஆத்மார்த்தமா சனி பகவானுக்கும் நன்றி சொல்லுங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கை இந்த காலகட்டங்கள் வசந்தமாகவே இருக்கும்.